அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற கதை பார்த்திங்கன்னா ஒரு கருத்து நிறைந்த கதை. கருத்து தான் நம்ம வாழ்க்கைக்கெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. நான் சொல்கிற மாதிரி எப்போவுமே கதை வந்து கதையாக பார்க்காதீங்க. கதையை நம்ம வாழ்க்கையோட லைஃப்பில் அப்ளை பண்ணி ஒரு சில மாற்றங்களை உருவாக்கிக்கோங்க. நான் சொல்ல போகிற இந்த கதை கூட நிறைய பேரோட வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை கூட உருவாக்கலாம். அப்படி ஒரு வார்த்தையில் இவ்வளோ பெரிய விஷயமா, இவ்வளோதானா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய வேல்யூவான்னு சொல்லி இந்த கதையில தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட கதையில் இன்னைக்கு ஒரு அப்பா பையன், ஒரு தந்தை மகன், ரெண்டு பேரும் தான். ரெண்டு பேர் வந்து மகன் வந்து மகனுக்கு அந்த பையனுக்கு எப்போல்லாம் பிரச்சனை, துன்பம், ஒரு கஷ்டம் அப்படி ஒரு தடவை அழுதுகிட்டே அப்பா கிட்ட தான் போவான். நம்ம சின்ன பிள்ளையிலே சொல்லியிருப்போம் இல்லையா, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வந்து சொல்லு. நானுமே இப்போ என் பிள்ளைங்கள்ட்ட கூட அப்படிதான் சொல்லுவேன், நீங்களும் அப்படிதான் சொல்லுவீங்க. அது மாதிரி அந்த பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்றதுக்கு கண் கலங்கிட்டு போய் எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இது மாதிரி துன்பம்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போய் சொல்லுவானா. அவங்க அப்பா எல்லாத்தையுமே கேட்டுட்டு, இவ்வளோதானா, இந்த பிரச்சனைக்கா நீ அழுகுற, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, எல்லாமே மாறும், இதெல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிடுவாராம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கூலிங்காக, ரொம்ப ரிலாக்ஸாக சொல்லுவாராம். அந்த பையனுமே ஒரு 2-3 நாள் கழிச்சு அவனோட பிரச்சனை அது என்னவோ அது சரியாயிரும், அதை மறந்துடுவான், அதை கடந்து போயிடுவான். இப்படிதான் எல்லா டைமுமே அவன் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்பாரு. அவங்க அப்பா எல்லா டைமுமே இவ்வளோதானா, இது ஒரு பிரச்சனையே இல்லை, உனக்கு சரியாயிரும், இவ்வளோதானா, இது ஒரு பிரச்சனையே இல்லை, இதை பார்த்துக்கலாம், இதை முடிச்சிடலாம், இது ஈஸியாக நீ கடந்து போயிடுவேன்னு சொல்லி இப்படிதான் அவர் எப்பவுமே சொல்லுவார். நாட்கள் அப்படியே போகுது. நாட்கள் வந்து மாதங்களாகி வருடங்களாகி பெரிய பையனாவே வளர்ந்துடுறாரு அந்த பையன். எப்பயும் அந்த பையனோட அப்பாவுக்கும் வயசாயிருச்சு. இப்போல்லாம் வந்து பிரச்சனை நிறையா வருது. ஏதாவது ஒரு பிரச்சனை, துன்பம், கஷ்டம் அப்படின்னா அந்த பையன் வந்து அவங்க அப்பாட்ட சொல்றாரு. ஆனால் கண் கலங்கி சொல்றது இல்லை, ரொம்ப சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ரிலாக்ஸ்டா இந்த மாதிரி பிரச்சனை பார்த்துக்கலாம்ப்பா சரியாயிரும் அப்படின்னு இப்போ அவரே அந்த பையனே அவங்க அப்பா கிட்ட சொல்ற அளவுக்கு ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்டாரு. அப்பாவுமே வந்து சரி ஓகே அப்படி சொல்லி இதாக இருக்காங்க. அப்போ ஒரு நாள் பையனுக்கு தோணுது, நம்ம இவ்வளோ வளர்ந்துட்டோம், நம்ம அப்பாவுக்கு வயசும் ஆயிடுச்சு, என்ன எது சொன்னாலுமே அப்பா இவ்வளோதானே அப்படின்னு சொல்றாங்க, இதுக்குள்ள என்ன விஷயம் ஒளிஞ்சிருக்கு, அப்படி இவ்வளோதானே அப்படின்னு சொல்றாங்க, அவங்க சொல்ற மாதிரியே எனக்கு பிரச்சனையும் முடிஞ்சிருது, அப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கு போல, நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கூப்பிட்டா, பாப்பா சின்ன வயசுலேருந்து நானும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்னன்னா வந்து நான் என்ன பிரச்சனை சொன்னாலுமே ரொம்ப ஈஸியாக ரொம்ப அசால்ட்டாக இவ்வளோதானே அப்படி சொல்லிடுறீங்க, அது சரி, அது நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பிரச்சனையுமே கொஞ்ச நாளில் ரொம்ப ஈஸியாக எனக்கு முடிஞ்சிருது, அப்படி என்னதான்ப்பா இந்த இவ்வளோதானே அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே என்ன ஒளிஞ்சிருக்குன்னு. அவங்க அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரா, ஒன்றுமே இல்லைப்பா, இவ்வளோதானே அப்படின்னு சொல்லும்போது இந்த பிரச்சனை வந்து ஒரு பெருசாக உனக்கு தெரியாது, அப்போ சின்ன பிரச்சனைன்னு தெரியும். உனக்கு பிரச்சனை வரும்போது அதை நீ பெருசாக கற்பனையில் வந்து ரொம்ப ஐயோ இது என்ன ஆக போதோ எதாக போதோ நீ நினச்சிட்டு என்கிட்ட வந்து சொல்லும்போது நான் இவ்வளோதானே அப்படின்னு சொல்லும் போது அதை நீயும் இவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி நீ ஏற்றுக்கிற. அதனால அந்த விஷயம் வந்து உன்னை ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுது. நான் சின்ன வயசுல இதை மாதிரிலாம் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் அழுதுட்டு வந்து நிற்கும் போது எனக்கு சொல்கிறதுக்கு ஆட்கள் இது மாதிரி இல்லை, ரொம்ப கம்மி. இருந்தாலும் இந்த பெருசை பெருசாக பூதாகரமாக காட்டி மாட்டிக்கிட்டேன், தொலைஞ்சிட்டேன், அவ்வளோதான் ஃபினிஷ், ஒன்று முடிச்சு விட்டாங்க போங்கிற மாதிரி ரொம்ப என்னை பயமுறுத்த தான் ஆள் இருந்தாங்களே தவிர எனக்கு வந்து தைரியமான வார்த்தை சொல்ல ஆள் இல்லை. அதனால என் லைஃப்ல நான் கற்றுக்கிட்ட இந்த விஷயத்த உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இவ்வளோதான் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு விளக்கத்தை சொல்றாரு. நீ பாரு, நீனே பாரு, முன்னாடிலாம் நீ வந்து கண் கலங்கிட்டு அழுதுட்டு சின்ன பிள்ளைன்னு சொல்லுவேன். இப்போ நீ உனக்கே வந்து இந்த விஷயம்லாம் ஒரு பெருசாவே தெரியல, எவ்வளோ சிரிச்சுட்டு எவ்வளோ கூலிங்கா சரி அவ்வளோதான் இது கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீனுமே அந்த பிரச்சனையெல்லாம் கடந்து போயிடல. உன்னோட லைஃப்ல அந்த வார்த்தை வந்து எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. அதுதானப்பா நான் செஞ்சேன், இதை நீ உன் பிள்ளைக்கும் செய்யி அப்படி சொல்லி அவர் சொல்றாரு. கதை இங்கே முடியுது. நீங்கள் வேணா பாருங்க, எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த இவ்வளோவா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்த இடத்துல தேங்கி அப்படியே நின்றுடுவோம், அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டோம். அதே விஷயத்த இவ்வளோதானா அப்படின்னு கேட்டால் அவ்வளோதான், இதை பாஸ் பண்ணி நம்ம கடந்து போயிடுவோம். இவ்வளவே தான் லைஃபு. இந்த இவ்வளோதாங்கிற விஷயத்துக்குள்ளதான் நம்மளோட லைஃப் இருக்குது. எல்லாருமே இந்த ஒரு நான் அடிக்கடி நான் லைவ்ல சொல்வேன், இங்கே வந்து நிறைய பேருக்கு நிறைய வார்த்தைகள் தேவைப்படுது, ஆறுதலான வார்த்தைகள், தைரியமான வார்த்தைகள், என்கரேஜ் பண்ணுறது, தைரியம் மூட்டி பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு ஆள், அந்த ஒரு வார்த்தை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. அது ரொம்ப முக்கியம். அது கிடைக்க பெற்றவங்க ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப கிஃப்டடு, ரொம்ப நிறைய வந்து சொல்றது இறைவனால் அருள் பெறப்பட்டவங்கன்னே சொல்லலாம். ஆனால் அது கிடைக்காதவங்க கண்டிப்பா இந்த மாதிரியான கதைகள் இல்லைன்னா நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நான் இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். எனக்கு அது தேவைப்படுது, யாருக்கெல்லாம் அது தேவைப்படும் அதை கொடுக்க நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு இந்த கதையை இதோட முடிக்கிறேன். உங்களோட கருத்துக்களை என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மறக்காம நீங்களாம் மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.